Suryanatham 44 கூறுவது தமிழ் சித்தர்கள் எழுத்து உள்பொருள் தேவபாஷையில் கூறுவது தசவாயுக்கள் செயலில் வரும் கிருகரன் கூர்மன் வாயு செயல் மலையாள நாராயணகுரு கூறிய விதம் குறி மறுகுறி சிவவாக்கியர் இசைந்த பண் எழுத்து தத்துவம். இன்று எவரும் இப்படி ஒன்றிலிருந்து மற்றவர்கள் எழுத்து வித்தைகளை கூறமாட்டார்கள். உலகத்தில் எந்த மொழியிலும் அதை தமிழ் தேவபாஷையில் கோடிகள் கொடுத்தாலும் எந்த மத பண்டிதர்களும் அந்நிய நிழலினை தீண்டாமல் கூற முடியாதது. அதன் உள்பொருள் தெரியாமல் போவது காரணம். அங்கே வசனமாக எழுதி வைத்திருக்கிறது. அந்த வசனத்தை அதன் உள் தத்துவத்தை தெரிந்தால்தான் அதன் தத்துவங்கள் இப்படி கூற முடியும். அதற்கு உடல் செயல்கள் தேவை. தசவாயுக்கள் மற்றும் தத்துவங்கள் ஒவ்வொரு சித்தர்கள் தமிழ் தத்துவத்தில் கூறுவது பாம்பாட்டி சித்தர் தசநாடிகள் கூற்று, சிவவாக்கியர் 344 நாதமான வாயிலில் நடித்து நின்ற சாயலில் வேதமான வீதியில் விரிந்த முச்சுடரிலே கீதமான கீயிலே கிளர்ந்து நின்ற கோவிலே பூதமான வாயிலே புகழறிவன் ஆதியே. இது தமிழ் மொழி மரபு. இதை தேவபாஷை ஆக்க வேண்டும். அது உடல் தத்துவ கூறு. அப்படி வரும்போது சிவவாக்கியர் 524 குறிப்புகளில் வருவதன் செயல் உடலில் அவர் உடல் தத்துவம் அவர் படித்த விதங்களில் நாதமான வாயிலில் நடித்து நின்ற சாயலில் இப்படி இதை புரிவது. நாதமான வாயிலில் நடித்து நாத நிறம் உருவாவது இரத்த துடிப்பிலிருந்து வெள்ளை நிறமாகும். அங்கு நடிக்கும் செயல் இந்திரியம். அங்கு இந்திரியம் ஆகும் சாயலை வேதமான வீதியில் விரிந்த முச்சுடரினிலே. அப்போது நான் அது ஆனேன் வேதாந்தம் செயல். ஆறு ஆதாரத்தில் வரும் ஆறு ஆதாரத்தில் வரும் ஆறு தத்துவம் ஆறு ஆந்தம். அதில் வேதாந்தம் ஒன்றாம் செயல் தத்துவமசி முடிவு உடல் சமாதி பதி செயல் உடல் வீதியில் முச்சுடரிலே. அப்போது மூன்று இடத்திலிருந்து எழும் ஒளி அது அக்னி சூடு செயல் முடிவு. அப்போது தமிழ்நாட்டு கிராமிய கலைகளில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அநேகம் கோவில்களில் வருவது அல்லாமலும் முப்புறம் எரித்த சிவன் தத்துவம், அகங்காரம், காமம், மாயை உடல் விட்டு வருவதில் எழுத்தொலி இந்திரியம் செயல் அற்றால் பேச்சுரை நின்று போச்சு. அது நம்மில் ஜலதோஷம் கூடினால் பேசுவதற்கு சன்னி உருவாகும் இடத்தில் சோர்வாவதில் நாம் பேசுவது கடினம். அதுபோல் அங்கு உடலில் அந்த செயல் தளர்த்தி ஆகாரம் இல்லாத அனுபவ உடல் தத்துவம். புறாமலை நாகமலை தமிழ்நாட்டில் தமிழ் முஸ்லிம் சித்தர்கள் 18 ஆண்டுகள் சருகுவை மட்டும் உண்டு வாழ்ந்த நிலை படித்தவர்கள் உண்டு. அவர்களுக்கும் இச்செயல் புரியும். இங்கு ஒவ்வொரு வார்த்தையில் அதன் தத்துவத்தை கூறுவது அந்நிலை அடைபவர்கள். அந்நிலை இப்போது சத்திய செயல் நினைவு நீர் அருந்தாமல் நீங்கள் அந்நிலை அடைந்தால் இங்கு கூறும் உடல் அனுபவம் அங்கு காண்பது. அதன் படிப்பு படித்திருக்க வேண்டும். அது சித்தர்கள் தத்துவம் தெரிந்தாக வேண்டும். அப்படி நான் இங்கு படித்த அனைத்து தமிழ் 18 சித்தர்கள் அல்லாமலும் படித்தது தமிழ் அகராதி பாஷை. அது படித்ததன் காரணம் இப்படி அந்நிலை புரிந்தது. அது அங்கே அப்படி படித்ததன் காரணம் இங்கு சித்தர்கள் உடல் வீதியில் விரிந்த முச்சுடரிலே, வீதி என்றால் தெருவோரம் கிடையாது, உடலில் 6 ஆதாரத்தில் 3 தத்துவம் அகங்காரம், காமம், மாயை, 3 ஸ்தானத்தில் உள்ள தாபதபசு அக்னியை ஏற்றியதில் முச்சுடரிலே 3 உடல் ஒன்றாவது. அப்போது எதை நாம் புரிய வேண்டும்? உடல் வேறு, உயிர் வேறு, அறிவு வேறு. நம் உடலில் நடப்பது அது அங்கு கூறுவது. அவ்வழியில் சமாதி, பதி, பசு, பாசம் என்ற வாக்கின் அர்த்தம் இங்கு ஒவ்வொரு கலை காண்பது. சமாதி மண்ணிற்குள் அவரை இருப்பு குழி எடுத்து இருத்தி அந்த நிலையை அடைய அவள் அங்கே கூடுபவர்கள் கம்பு மேல் நிறுத்தி மண்ணையிட்டு மூடுவார்கள். அது தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஐயா வைகுண்டர் நிலை, சமாதி நிலை என்ற முதல் தொடக்கம் இன்று அம்பலப்பதி என்று கூறுவது. அந்நிலை கடந்து பதி மரித்து உடல் ஜீவனற்று உயிர் சூடில் இருப்பது, சூரிய சூடில் இருப்பது தன்னை மறந்து. அதுதான் இங்கு சித்தர்கள் கூறுவதில் பதி என்ற வார்த்தை. பசு, பதி உடல், பசு அறிவு, அதுதான் அங்கு பதி என்று சொல்வது. பாசம் காமநிலை ஒழிவாக்குதல். அப்போது அகங்காரம் காமம் மாயை மூன்று செயலில் வருவது. இங்கு அந்த அகங்காரம் காமம் மாயை மாறியது மூலம் ராஜச தாமச சத்துவ குணம் மூன்றும் இவைகள் ஒன்றாவதில் கீதமான கீயிலே கிளர்ந்து நின்ற கூவிலே. அப்போது கீதம் என்பது சுரம், நாகன் செயல், இரத்த துடுப்பின் மூலம் உருவாவது பேச்சு, சப்த தாதுக்கள் செயல், அது இந்திரிய செயலால் நடப்பு வெள்ளை நிறம். அப்படி இங்கு கூறுவதில் 335 கங்குவற்று வார்த்தை இணைப்பு. இங்கு நாகன் சுரகீதமாக்குதல், திருஷ்டி திறப்பிக்கல், கண் ஆங்கியம் சிமிட்டல், முடி சிலிர்ப்பிக்கல் தொழில் செய்வதில் கீதமான கீயில் சுரகீதமாக்குதல் அர்த்த பொருள் முடிவு கிளர்ந்து பழைய உடல் மாறி புது உடல் அவதார உடல் கூவிலே கூர்மன் வாய்வு செயல் முடிவிலாக்கி பூதமான வாயிலே புகழறிவன் அறிவேன் அறிவன் ஆதிய பூதமாய்ச் செயல் பூதத்திற்கு நாதன் சூரியன். இங்கு எங்கு சிந்தித்தாலும் கிடைப்பது, எனக்கென்று வித்தியாசம் கிடையாது. இங்கு கூறும் சித்தர்கள் தத்துவத்திலும் பூதத்திற்கு நாதன், பூதத்திற்கு புத்திரர், நாதன் புத்திரர் சூரிய புத்திரர் பஞ்சபூதம், அதை கூறுவது. அப்போது 44 பாகம் பேசுவதில் பர என்பதில் பிரகிருதி வடிவத்தின் செயல் பா எழுத்தில் அர்த்த பொருள் கூறியது. அது தேவ பாஷையில் கூறியதில் பாய தமிழ் எழுத்திற்குள் வாயு செயல், அதன் உள்ளில் ரா சூரிய சூடு செயல் பூமியில். அப்படி மேல்பாகத்தில் தடவில்லாமல் சூடு ஏறுவது பிரகிருதிக்கு நாதன் சராச்சர நிறம். வாயை அடைத்து இங்கு செய்வது சரீரத்தில் தராத்தரன் சூடு. வாயுக்குள்ளில் புகழறிய அறிவன் இந்த உடல் வெள்ளை நிற சூடு நிறம் ஆவது சூரிய சூடை உள்ளில் ஏற்றியதில் சூரிய நிறம் ஆவது கூறியது. தமிழ் எழுத்தை தேவ பாஷையாக்கி கூறுவது.
அப்படி கூறுவதில் உலக ஜீவன்களுக்கு வேண்டி கிடையாது. உலக உண்மை நிலை பக்தி உடலாவது. சித்தர்கள் நம்மை போல தாய் வயிற்றில் பிறந்து வந்து 51 எழுத்து அன்றைய காலம் ஓலைகளில் படித்து அதன் அர்த்தம் புரிந்து ஆசானாயி அது 36 கணக்குகளில் எழுதும் தத்துவம் மறைந்தவர் பண்டிதனாயி அந்த பண்டிதனிலிருந்து முனியாயி முனியாயி பிராணாயாமம் செய்து யோகியாயி இன்று பெயர் கிடையாது. அது உடலில் காண வேண்டும். அப்படி இன்று யாரும் செய்யவில்லை. யோகி, தியாகி, ரிஷியாவது தத்துவம். இங்கு Suryanatham ஒன்றில் அகஸ்தியர் மாமுனி 4 வரியில் 51 எழுத்தின் பெருமையும் அதன் அர்த்தமும் கூறுவது இச்செயல்கள் அங்கு காண வேண்டும். இந்த நிலை அர்த்தங்கள் தெரியும் போது தான் அகஸ்தியர் 4 வரி பெருமை 51 எழுத்தில் கூறுவது புரிய முடியும். அப்படி கேட்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தினால் இப்படி கூறுவது கேட்போர்க்கு தடங்கலின்றி மனசில் கண்டால் உங்கள் ஊர்களில் அந்நிய நிழலை தீண்டாமல் பக்திகள் கூறி மற்ற உள்ளவர்களை திரும்பி பார்க்க உங்கள் அறிவே வேண்டும். உங்களுக்கு இங்கு கூறுவது எதுவும் பொய் கிடையாது. அந்நிய நிழலை தீண்டி கூறுவது கிடையாது.